Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, வரக்கூடிய 14/4/2024 சித்திரை மாதம் 1ஆம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. சஷ்டி திதி திருவாதிரை நட்சத்திரம் கூடிய அந்த சித்தயோகம் கூடிய சுப நன்னாளிலே குரோதி வருடம் மேஷத்திலே குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். மிதுனத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள். மீனத்திலே ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கிறார்கள். இப்படி உள்ள கிரக நிலையிலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. 14/4/2024 புதன் சனி ஆதிக்கத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. புதன் கிரகத்தும் சனி கிரகத்துடைய ஆதிக்கத்திலே பிறக்கிறது. அப்போ புதன் சனி ஆதிக்கம் என்றால் நட்பு கிரகம்தான், ஒன்றோடு ஒன்று நட்பு கிரகம்தான். அதை இப்போது விரிவாக சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதரை நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா மகா காளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள், பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது புதன் சனி ஆதிக்கத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ என்னவெல்லாம் நடக்கும் என்று பார்த்தால், புதன் கல்வி கிரகம், அதுவும் அல்லாமல் கணக்கு வழக்குகளே கெட்டிக்காரன், வர்த்தக கிரகம் என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற அமைப்புள்ள அந்த புதன் ஆதிக்கத்திலே பிறக்கின்றபடியால் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கல்வித்துறை வளர்ச்சி ஏற்படும். மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மேன்மையான கல்வி போதிக்கப்படும். இதனால் இது இருந்த பழைய கல்விக் கொள்கை மாறி புதிய கல்விக் கொள்கையும் புகுத்தப்படும். வர்த்தகம் வாணிகம் என்று சொல்லக்கூடிய தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக காணப்படும். எல்லோரும் அனுபவங்கள் நிறைய பெற்று திகழ்வார்கள். மக்களிடையே போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். அது சமூக நலன் கொண்ட சமூகவாதிகள் மூலமாகவும் ஆன்மீகவாதிகள், நல்ல குணம் கொண்ட ஆன்மீகவாதிகள் மூலமாகவும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இந்த தமிழ் புத்தாண்டிலே கிடைக்கப்பட போகிறது. இதுவும் அல்லாமல் சனியோட ஆதிக்கத்திலும் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ சனியோட ஆதிக்கத்தில் பிறக்கும்பொழுது சனி பகவான் தன் சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்று மூலத்திரிகுண வீடாகிய கும்பத்திலே ஆட்சி பெற்று விளங்குகிறார். அவர் அந்த சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். நீதி நேர்மை சத்தியம் நிலைநாட்டப்படும். நிறைய வழக்குகள் சீக்கிரத்திலே முடித்து கொடுக்கப்படும், நல்ல தீர்ப்பு வழங்கப்படும், நீதி நேர்மை நிலைநாட்டப்படும். நீதிபதிகள் யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய அதிகாரத்தாலும் தன்னுடைய அனுபவத்தாலும் ஏற்பட்ட அந்த நற்குணங்களால் நல்ல தீர்ப்பை வழங்கி எல்லோராலும் பாராட்டப்படுவார்கள். அந்த சனி பகவானுடன் தமிழ் வருட பிறப்பன்று செவ்வாய் பகவானும் இணை சேர்ந்து இருக்கிறார். சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது போர்க்குணம் கண்டிப்பாக ஏற்படும். அது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. போர்கள் அண்டை நாடுகள் பல நாட்டுகள் வீட்டிலும் சண்டை சச்சரவு ஏற்படும், பழக்க வழக்கங்களிலும் சண்டை சச்சரவு ஏற்படும். ஒருவருக்கொருவர் விமர்சனம் பண்ணி தகாத வார்த்தைகளால் பேசி சண்டை சச்சரவு ஏற்படப்படும். ஏன்னா வருடமே பார்த்தீங்கன்னா பாருங்க, குரோதி வருடம். குரோதம்னா என்ன? பகை தானே. அந்த குரோதி அப்படின்னு சொல்லும்போது அந்த பகை உணர்ச்சி தான் ஏற்படும். அப்போ இதற்கு வழி இல்லையா என்றால் இருக்கிறது. எப்பொழுதுமே சொல்கிறேன், இந்த மாதிரி நேரங்களிலே நமக்கு போர் ஏற்படும் கூட சூழ்நிலை, சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய நிலை வீட்டிலும் நாட்டிலும் ஏற்பட போகிறது என்பது தெரிந்த பிறகு நாம் அனைவரும் ஒற்றுமையாக அன்பாக இருக்க வேண்டும். அன்பே சிவமாக வாழும் வாழ்க்கையை வாழ வேண்டும். இதில் நல்லவர்கள் ஈடுபட்டு எங்கே சண்டை சச்சரவு நடக்கிறதோ அங்கே சமாதானம் செய்து, அப்படி சமாதானம் செய்தாலும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் இறை வழிபாடு மூலமாக அந்த சண்டை சச்சரவு நிறுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அன்பு நேயர்களே, இப்பொழுது இந்த பொது பலன்களை பார்த்தீர்கள். இதற்கப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களாக சொல்லக்கூடிய 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ சொல்லியிருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரை. மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வருட பலன்களை பற்றி இப்போ விரிவாக சொல்லியிருக்கிறேன். இது நாள் வரைக்கும் உங்கள் ராசியிலே தான் குரு இருந்தார். அவர் ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் வரைக்கும் தான் அந்த மேஷத்தில் குரு இருக்க போகிறார். அதுக்கப்புறம் விலகி 2ஆம் இடத்துக்கு போகிறார். எப்படி எதுவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் குரு அப்படி சொல்லப்படுது. ஏற்கனவே 12இல் ராகு, 6இல் கேது, 11இல் சனி. குரு மட்டும்தான் விதிவிலக்காக நல்ல ஸ்தானத்திலே அமையவில்லை. இப்பொழுது அவரும் அமைந்து விட்டார். உங்களுக்கு எல்லாமே நன்று. எல்லா கிரகங்களும் வருஷ கிரகங்களான குரு, ராகு, கேது, சனி பகவான், இந்த மாதிரி வருடக்கோள்களை வைத்து தான் ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் சரி, பலன்கள் சொல்வது வழக்கம். அப்பொழுது தான் சொல்லப்படும். மற்ற மாத கிரகங்களை வைத்து சொல்ல முடியாது. ஏன்னா மாதம் மாதம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்படி பார்க்கும்பொழுது மேஷராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிக மிக அருமையான புத்தாண்டு பலன்களை கொடுக்க இருக்கிறது. குருவும் 2ஆம் இடத்துக்கு வந்துட்டார் உங்களுக்கு. அதனால் இதனால் வர இந்த பண வரவு, பணத்தட்டுப்பாடு அறவே நீங்கிவிடும். கேட்ட இடத்துல தான் பணம் கிடைக்கும். அதுவே எதிர்பாராத விஷயத்திலும் நடக்கும் பணம். அதனால் பணம் சரளமாக வரும்பொழுது நீங்கள் எல்லா வேலையும் செய்து முடித்து விடுவீர்கள். ஏற்கனவே 12இல் ராகு இருக்கும்போது உங்களுக்கு அந்த வெளியூர் வெளிநாடு அமைப்புகள் ஏற்பட்டிருக்கும். அது இப்பொழுது நல்ல நிலைமைக்கு வந்து அதன் மூலம் பயன் பெறுவீர்கள். இனிமேல் தான். இது நாள் வரைக்கும் பயன் பெறாமல் இருந்திருப்பீர்கள். இந்த குரு இரண்டாம் இடத்துக்கு வந்து விட்டபடியால் அதன் மூலமாக பயன் பெறுவீர்கள். கடன் வழக்கு பிணி இருந்திருக்கும், அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ தீர்ந்துடும். வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அது முடிவுக்கு வரும். ஒரு நோய்வாய்ப்பட்டு இருந்தீங்கன்னா அதுவும் வந்து நல்ல ஒரு மருத்துவமனையிலையோ நல்ல அனுபவமிக்க மருத்துவர் மூலமாகவோ நீங்கள் சென்று அதை வந்து நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. இதுவும் இல்லாமல் கடன் கேட்ட இடத்துலலாம் கடன் கிடைக்கும். இனிமேல் கொடுக்கல் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் இல்லையா, பணம் வரவு வரும்பொழுது அந்த கடன் கேட்கும்போது அதுவும் பணமாக தான் சொல்லப்படுகிறது. இது வரைக்கும் கடன் கேட்டிருந்தால் கூட யோசிப்பார்கள், இப்போ தரேன் அப்புறம் பார்க்கலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்பொழுது குரு மாறிவிட்டபடியால் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்களுக்கு பணம் சரளமாக வந்து சேரும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், கொடுக்கல் வாங்கல் சீர்படும், இது மாதிரிலாம் நடக்கும். இதுவும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டில் உள்ள பெண்களின் கை ஓங்கி இருக்கும். அவங்க வந்து நல்லா தைரியமாக இருப்பாங்க, துணிச்சலாக இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு வழி சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பெண் வந்து உங்களுக்கு வழி சொல்லி கொடுப்பாங்க. அது மூலிமா போங்க, நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நடக்கும். அதே மாதிரி வெளிவட்டார பழக்கங்கள்லாம் நல்லதாகவே இருக்கும், நல்லாவே இருக்கும். இது இல்லாமல் நல்லா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டுக்காரர் மூலிமா நல்ல உதவிகள் கிடைக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு. இதுவும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக மேஷராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஊதிய ஒரு உத்தியோக ஒரு கண்டிப்பாக கிடைக்கும். இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இடமாற்றம் ஏற்பட்டு அதன் மூலிமா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு பிரிந்து போனவர்கள், அது நண்பர்களாக இருந்தாலும் சரி உறவினர்களாக இருந்தாலும் சரி, பிரிந்து சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். அவங்களே தான் வந்துடுவாங்க, அவங்களே கொஸ்டின் போயிருப்பாங்க. உங்கள் மேலே தப்பு இருந்திருக்காது, நீங்களும் பேசாமல் விட்டுடுவீங்க, விட்டு இருப்பீர்கள். இப்பொழுது அவர்களே ஃபோன் மூலமாகவும் நேரடியாகவும் வந்து போகிறோம். இப்போல்லாம் வந்து நல்ல ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. அப்போல்லாம் வந்து ஃபோன் வசதிகள்லாம் ரொம்ப குறைவாக இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன்லேயே ஒரு சாரி சொல்லிட்டு நேரில் வந்து பேசிடுவாங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் சண்டை போட்டு போயிட்டாலே ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்கறது கஷ்டமாக இருக்கும். ஒரு கொடுக்கல் வாங்கலும் சரி, ஒரு தகாத வாட்டில் பேசினா கூட ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும். இப்போல்லாம் என்ன பண்ணிடுறாங்கனாக்கா ஃபோன்லேயே பேசுகிறாங்க. இதில் வீடியோ கால் வேறு வருது. அந்த வீடியோ கால்லையும் பேசிட்டு ஆ சாரி அப்படின்ட்டா முடிஞ்சது, அவ்வளோதான். நேருக்கு நேர் பார்க்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் நீ அடுத்த தடவை செகண்ட் டைம் வந்து நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசிட்டீங்கன்னா சப்ஜெக்ட் ஓவர், அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியான விஷயமா இருக்குது. அதனால் இதுவும் நன்மையான பலன் தான். செல்ஃபோன் வந்திருக்கனால நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அதில் நன்மையை மட்டும் நம்ம எடுத்துப்போம். அதனால் அந்த விலகி போனவங்கள்லாம் விரும்பி வந்து சேருவாங்க. இதனால் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய பரிகாரம்லாம் ஒன்றும் நான் சொல்ல போகிறதில்ல. இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப அருமையான புத்தாண்டாக தான் உங்களுக்கு இருக்க போகிறது. என்ன ஒன்று, நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய ராசின்றபடியான நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கனால கோபங்கள், பிடிவாதங்கள் இரண்டுத்தையும் விட்டுடுங்க. விட்டுட்டாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். முருகர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஆறுபடை வீடு முருகர் போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க. இது இல்லாமல் வள்ளி தெய்வானுடைய முருகர் வந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சக்திகளும் கிடைக்கும். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, 3 சக்தியும் சேர்ந்தது தான் முருகர் வள்ளி தெய்வானை அம்சமாக விளங்குறாரு. இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். தான தர்மங்கள் நிறைய பண்ணிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயம் நடக்க போகுது, பரிகாரம்லாம் தேவையில்லை. அப்போ அதுக்கு பதிலாக தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. தான தர்மம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. ஜீவராசிகளுக்கு தான தர்மம் பண்ணலாம், மனிதர்களுக்கு பண்ணலாம். இதில் நான் அந்த பதிவில் ஒன்று சொல்லுவேன், மனிதர்கள் என்ற போது இல்லாதப்பட்டவங்களுக்கு தான் பண்ணணும், சொல்லணும். எல்லாருமே திருப்பி திருப்பி அதை தான் நீங்கள் தவறு செஞ்சிட்ருக்கீங்க. நான் பார்க்கும்போது கேட்கும் போதும் அப்படி தான் படுது. கோயிலுக்கு வர போகிறவங்களுக்குலாம் தான தர்மம் பண்ணுறது பிரயோஜனம் இல்லை. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள், அவங்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணுறது பிரயோஜனம் இல்லை. ஒன்றுமே இல்லாமல் நிர்கதியாக இருப்பாங்க. அது நம்மளுக்கு யாராவது சாப்பாடு போடுவாங்களா, நம்மளுக்கு யாராவது துணி கொடுப்பாங்களா, நம்மளுக்கு யாராவது பொருளுதவி பண்ணுவாங்களா அப்படின்னு ஏங்கின்னு இருப்பாங்க பாருங்கள். அவங்கள பார்த்து நீங்கள் தான தர்மம் பண்ணணும். அதுதான் உண்மையான தான தர்மம் சொல்லப்படுது. அப்போது அந்த மாதிரி தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வருடத்தை நீங்கள் தாண்டி வந்துடுவீங்க. இந்த வருடத்து பலன் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இதெல்லாம் இல்லாமல் முதல் 6 மாதம் கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதுக்கப்புறம் 6 மாதம் நல்லாவே மேலோங்கி இருக்கும். அதனால் உங்களுடைய பணப்பற்றாக்குறை, தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நிவர்த்திக்கு வரும். புதுமனை புகுதல், வீடு கட்டி இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. இல்லை இடம் இருந்தால் இடத்துல அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. வயதுக்கு வந்து ஆண் பெண் இருந்தாக்கா கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க. இதெல்லாமே நடக்கும். குரு பலன் இல்லையா? குரு மேஷராசிக்கு 2ல் வந்திருக்கும் போது கண்டிப்பாக குரு பலன் தானே. அப்போது சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும் தானே. அப்போது அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்ப்பீங்க. இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் அடிக்கடி சுபகாரியங்கள் முயற்சியில் ஈடுபட்டு அதில் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. எப்பயுமே ஒரு சுபகாரிய நிகழ்ச்சி பண்ணும்போது எல்லாருமே உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாமே சேருவாங்க இல்லையா? அப்படி சேரும்பொழுது, அடிக்கடி நடத்தும்போது, அடிக்கடி சேரும்பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்ளும்போது வருவாய் உயரும். நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களா, நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களா, சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் நம்பர் கொடுத்துப்பாங்க. ஒருத்தருக்கு இதெல்லாம் நடக்கும். ஃபங்க்ஷனில் நடக்கக்கூடிய விஷயந்தான் இது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வெறும் பேசின்னு தான் இருப்பாங்க. அப்போது நிறைய தொழில் துறையில், வியாபாரத்துறையில் நிறைய இல்லை, சும்மா ஏன் விரல் வெட்டி எண்ணலாம் அப்படி தான். இப்போ வந்து ஒரு வியாபாரத்தில் அதில் பல வியாபாரம் வருது, ஒரு தொழில் எடுத்தால் அதில் பல தொழில் வருது. அப்போ இருக்கும்போது ஒருத்தர் ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நேரத்தில் வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விசிட்டிங் கார்டு போட்டிருப்பாங்க, அது சொல்லிப்பாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துப்பாங்க. நான் இந்த மாதிரி பண்ணுறேன், நீங்கள் இது பண்ணுறீங்களா, நான் உங்கள் பிஸ்னஸ் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் என் பிஸ்னஸ் ஹெல்ப் பண்ணுங்கள், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதில் வந்து நடக்கிறதா இதுதான் பழக்க வழக்கம் மூலிமா அந்த காலத்தில் வந்து இதுதான் பரிமாறிக்கொள்ளக்கூடியது. அந்த காலத்தில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடத்தும் போது தான் என்ன பண்ணுவாங்க, பொண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணும் பார்த்து தேர்ந்தெடுப்பாங்க. இப்போல்லாம் வந்து அந்த குறைஞ்சிடுச்சு. அந்த உற்றார் உறவினர்கள், சம நண்பர்கள் இதெல்லாமே அந்த பழகிறது வந்து குறைஞ்சி விட்டது. ஏன்னா ஃபோன் வந்துட்டனால எல்லாமே ஃபோனே பார்த்துட்டு இருக்காங்க. வெளியில் கூட போகிறதில்ல. இப்போது பொழுதுபோக்கெலாம் வெளியில் போவாங்க, இப்போ அது கூட குறைச்சிட்டாங்க. சாப்பிட்றதும் ஃபோன் பண்ண வந்துடுது. அதில் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களும் இருக்குது, சுற்றி பார்க்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது, எல்லாமே இருக்குது. உலக நடப்புகள்லாம் தெரியக்கூடிய விஷயமா இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. எல்லாமே சோம்பேறித்தனம் வந்துடுது. அதனால் நோய் நொடிகள் உடம்புல வந்து இப்போ இதுவாகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வாரத்தில் ஒரு நாள் 2 நாளோ வெளியே போயிட்டு வரணும்.
நண்பர்கள் உற்றார்களோட ஃபோனில் பேசணும், வரணும், இது மாதிரிலாம் செய்யணும். அப்போ தான் நல்லது நடக்கும். அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இந்த மேசராசிக்காரன் கண்டிப்பாக இந்த வருட பலனில் சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, அந்த முருகர் வந்து இருக்கிற இடத்துல வந்து மலை மேலே உள்ள முருகர் கோயிலுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு முறை போயிட்டு வரணும். அது சொல்லப்படுது விசேஷமாக. அப்போ கஷ்டப்பட்டு மேலே போகணும், மலை ஏறி போகணும். படிக்கட்டில் போகிறது தான் நல்லது. வண்டி வாகனம் வச்சுருந்தா வண்டியில் போயிடுவீங்க, அதுவே கூடாதுன்றதுக்காக தான் இப்படி சொல்லப்படுது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த படிக்கட்டில் ஏறி போயிட்டு அந்த இறைவனை தரிசிக்கும் போது தான் நல்லது நடக்கும். எப்பயுமே இறைவனை தரிசிக்கும் போது ஈஸியாக போய் தரிசிக்கிறது, ஸ்பெஷல் தரிசனம் பண்ணுறது, இதெல்லாமே வந்து அவ்வளோ உகந்ததாக அல்லதுன்னு சொல்லப்படுது. அது வந்து நம்ம சில பேருக்கு வேறு வழி இல்லை அப்படின்ற போது முக்கியமான விஷயம், உடம்பு சரியில்லாமல் இருக்குது, ஹேண்டிகேப்டாக இருக்காங்க, ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு விஷயம் கண்டிப்பாக போயாகணும், இப்படிலாம் இருக்கும்போது அது பயன்படுத்திக்கலாம். சாதாரணமாக இருக்கும்போது இது மாதிரி பயன்படுத்திக்காமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லப்படுது. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு மிக நன்மை கலந்த வருடமாக இருக்க போகுது. மேஷராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் 90% பலன் கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நீங்கள் முருகர் வழிபாடு தொடர்ந்து வச்சிங்க, சிவன் வழிபாடும் வச்சிங்க. அது இல்லாமல் வந்து நல்லா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த மேஷராசிக்காரங்களுக்கு வந்து திருவண்ணாமலை அந்த நெருப்பு ஸ்தலம், பஞ்சபூதத்தில் நெருப்பு ஸ்தலம் சொல்லக்கூடிய அந்த திருவண்ணாமலைக்கு ஒரு தடவை இந்த வருஷத்தில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அங்கே போயிட்டு அந்த கிரிவலம் வந்து போகிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுதுன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரகி நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய மிகே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகி பருமக்களின் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.